இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை புலம்பல் அதிகாரம் மூன்று வசனம் முப்பத்தி ஒன்று. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மை கைவிடாத தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரையே நம்பி கர்த்தரையே நம்ம சார்ந்திருக்கும் போது அவர் நிச்சயமாக நம்மை கைவிடவே மாட்டார். ஆண்டவரை அறியாத ஒரு ஹிந்து குடும்பத்திலிருந்து பிறந்து எப்படியோ ஆண்டவருடைய பெரிய கிருபையினால ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டார், எங்களை ரட்சித்தார், அவருடைய ஊழியத்துக்கென்று முன்குறித்தார். அவருடைய ஊழியத்தின் பாதையில கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வந்திருந்தார். பிரியமானவர்களே, என்னுடைய திருமண காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில தான் ஒரு போதகரை திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. எல்லாரும் ரட்சிக்கப்படாதது நிமித்தமாக பயங்கரமான ஒரு கோபத்தோடு காணப்பட்டார்கள். ஒரு நபர் எனக்கு கால் பண்ணி, நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஏன் செய்கிறாய், நீ ஏன் இப்படி ஒரு ஒர்க் பண்ற பர்சனை மேரேஜ் பண்ணாம இப்படி ஊழியம் செய்கிற நபரை நீ திருமணம் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை என்னோடு கேட்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, நான் ஆண்டவரை சார்ந்திருந்தேன், ஆண்டவரை நம்பியிருந்தேன். என்னை அழைத்த தேவனுக்கு நான் செவி கொடுக்கணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவரையே நம்பி வந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் நடத்துவார் அப்படின்ற விசுவாசம் எனக்குள்ளாக இருந்தது நிமித்தம் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல என்று சொல்லி நான் எ எப்பேற்பட்ட வார்த்தைகளையும் மனதில் வைத்து கொள்ளாமல் கர்த்தரிடத்தில் என்னுடைய காரியங்களை தெரியப்படுத்தி கொண்டே இருந்தேன். பிரியமானவர்களே, யோசித்து பாருங்கள், கர்த்தருடைய சித்தத்துக்கு என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்ததினால் திருமணமும் அழகாக நடந்தது. முழு நேரமாய் ஊழியம் செய்கிற ஒரு நபரை கர்த்தர் எனக்கு துணையாக கொடுத்தார். திருமணத்தை கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தி வைத்தார். ஊழியத்திற்கென்று அழைத்த ஆண்டவர் முழு நேரமாய் அவருடைய பணியை செய்யும்படியாக கொண்டு வந்தார். கர்த்தர் நடத்தினார், நடத்தி கொண்டே இருக்கிறார், இன்னும் நடத்துவார். என்னை அழைத்த ஆண்டவர் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே பெயர் சொல்லி அழைத்தவர், கரம் பிடித்தவர், ஆச்சரியமாக நடத்தினவர், இதுவரை நடத்தினவர், கைவிடவே இல்லை, இம்மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் இந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ நெருக்கங்கள், எவ்வளோ பாடுகள், ரட்சிக்கப்படாத கணவர் நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம், குடும்பத்துல நீங்க பல விதமான வார்த்தைகளை கேட்கலாம். ஆனால் கர்த்தரை நீங்க சார்ந்திருக்கும் போது, கர்த்தரை பற்றி கொண்டிருக்கும் போது, என்னை அழைத்த ஆண்டவரை நான் ஒரு நாளும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் போது அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்க வாழ்க்கையை அவருடைய சமூகத்துல நீங்கள் கொடுக்கும்போது உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் கைவிடவே மாட்டார். மரண பரியந்தமும் அவர் நம்மை நடத்துவார். உங்க தேவைகள், உங்க பிரச்சனைகள், உங்க நெருக்கங்கள், உங்க வியாதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களோடு கூட இருந்து ஆலோசனை தந்து ஆச்சரியமாக நடத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்ற வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை கைவிடாமல் ஆச்சரியமாய் அதிசயமாய் ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும். நெருக்கங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக. குழந்தை இல்லாமல் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் என்னை கைவிட்டார் என்று வருத்தப்படாதிருங்க. அவர் கைவிடாத தேவன் உங்களை நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.